வணக்கம் மக்களே. செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கின்ற பனிப்போரை பற்றி செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசப் போகிறேன் என்று கூறும் செங்கோட்டையன் அவர்களை பற்றி ஒரு சிறிய தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சொல்லி ஒண்ணு கொண்டாந்தாங்க. அந்த திட்டத்துக்கு விவசாயிகள் வந்து பாராட்டு விழா தெரிவிச்சிருந்தாங்க எடப்பாடிக்கு. அந்த பாராட்டு விழால வந்து கட்சி போஸ்டர்லயோ பிளெக்ஸ்லயோ எதுலயுமே வந்து ஐயா எம்ஜிஆர் படமும் இல்லை, ஜெயலலிதா படமும் இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய அதிருப்தியில இருந்தவர் செங்கோட்டையன். அந்த மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்குனாரு அந்த காலகட்டங்கள். அந்த காலகட்டங்கள்ல தூக்குனதுக்கு அப்புறம் நிறைய பேர் காம்ப்ரமைஸ் பண்ணி ஆஹ் கடைசியா அந்த பெரிய புதாகரமா வெடிக்கும், ஓபிஎஸ் மாதிரி தனியா வந்துருவாரு, இல்ல டிஎம்கேவோட கூட்டணிக்கு போவாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசினாங்க. ஆனா கடைசியா அது புஸ்வானமா போயிடுச்சு. அதே மாதிரிதான் இந்த ஒரு செயலும் இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. அந்த புஸ்வானமா போகும்போது அரசியல் சூழ்நிலை எப்படி இருந்துச்சுன்னு பாத்தீங்க அப்படின்னா, அப்ப வந்து ஏடிஎம்கேவோட வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லை, பிஜேபியோட கூட்டணி இல்லை. ஆனா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் பிஜேபியோட கூட்டணி வந்தது. சோ அதுக்கு திரைமறைவுல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஒருவேளை நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லியிருக்கலாம், இல்ல வைக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதே மாதிரி இப்போ செப்டம்பர் ஐந்தாம் தேதி தன்னோட மனக்குமுறலை வந்து நான் செய்தியாளர்கள்ட்ட நான் தெரிவிக்க போறேன், எனக்கு ஒரு மனசுக்குள்ள ரொம்ப விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு ரொம்ப நாளா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. கோபிச்செட்டிப்பாளையத்துல தன்னோட கட்சி அலுவலகத்துல நான் பிரஸ் மீட்டு காலையில ஒன்பது முப்பதுக்கு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. இது எடப்பாடிக்கு பெரிய ஒரு பின்னடைவு தான், ஒரு மன வருத்தத்தை உண்டாக்கும். ஏன் கேட்டீங்க அப்படின்னா, ஏடிஎம்கேன்றது ஒரு பெரிய கட்சி, அதுக்குள்ள இவ்வளவு உட்கட்சி பூசல்கள் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்கிறதுனால, ஏன்னா இப்ப ஐயா ஓபிஎஸ் வளர்த்தாங்க, டிடிவி தனியா போய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஆஹ் சசிகலா அம்மாவையும் இது பண்ணிட்டாங்க. இப்போ அதுல இருக்கிற மூத்த தலைவர்கள்ல செங்கோட்டையன் ஒருத்தர். சோ அவரு ஒரு மாதிரி அதிருப்தியில இருக்காரு. அப்படிங்க போகும்போது ஏடிஎம்கேவுக்கு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தேர்தல் வந்து ஒரு பின்னடைவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ அவரு அதை அறிவிச்சதுக்கு அப்புறம் வந்து அந்த கொங்கு பெல்ட்ல இருக்கிற எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, எம்எல்ஏ எம்பிக்கள், அதாவது வேலுமணி, தங்கமணி, இவங்க எல்லாமே வந்து ஐயா செங்கோட்டையனை கான்டாக்ட் பண்றதுக்காண்ட போன் பண்றதாகவும் அதை வந்து தவிர்த்துக்கிட்டு வர்றதாகவும் இப்ப செய்தி ஊடகங்கள்ல பேசப்பட்டு இருக்கு. அந்த தொகுதியில இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து ஐயா செங்கோட்டையனோட பேசுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றாங்க. அவரோட தொலைபேசி அழைப்பை வந்து செங்கோட்டையன் நிராகரிச்சுக்கிட்டு இருக்கிறதா என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, காம்ப்ரமைஸ் பண்ணிடுவாங்களோ. இப்போ ஒரு கட்சியில ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறவர் வந்து வந்து உங்களுக்கு இந்த இதெல்லாம் பண்ணி தர்றோம், ஸோ இந்த வசதிகள்லாம் செஞ்சு தர்றோம் அப்படின்னு பேச போகும்போது ஒரு பெரும் பெருந்தலைவர் அதை நிராகரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தள்ளப்படலாம் செங்கோட்டையன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெரியவர் வந்து நம்மள்ட்ட ஒரு உதவி, இதை எனக்கு செஞ்சு கொடுங்க, எனக்காக நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படிங்க போகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சரி ஓகே அப்படி இல்ல சரி அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் ஆயிருவோம் இல்லையா. அந்த காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது. இந்த தடவை ஆயிட்டோம்னா ஒரே தான் முடிஞ்சிரும் அப்படின்றதுனால அவரு இந்த போன்களை வந்து தவிர்த்துட்டு இருக்கலாம். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு செப்டம்பர் அஞ்சுக்கு. ஸோ அந்த டைமிங்ல நேரடியா கூட போய் பாக்குறதுக்கு போகலாம். ஐயா எடப்பாடி வந்து இப்போ பிரச்சாரத்துல இருக்காங்க ஆஹ் தமிழ்நாடு ஃபுல்லா. ஸோ ரெண்டு செப்டம்பர் அஞ்சுல இவர் எதை பத்தி சொல்லுவாரு அப்படின்னா, நம்மளா ஒரு யூகமா சொல்லணும் அப்படின்னா பிரிந்து போனவங்கள ஒண்ணு சேர்க்கணும், ஓபிஎஸ் ஐயாவை உள்ள கொண்டு வரணும், சசிகலாமா உள்ள கொண்டு வரணும், டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வரணும், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பழனிசாமி இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து உள்ள கொண்டு வரணும். கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து தீய சக்தியான டிஎம்கேவை நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஐயா மனசுல ஓடி இருக்கலாம். இதை எடப்பாடிட்டையும் பேசி இருக்கலாம். ஆனா அவர் ஒத்துக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் உள்ள வந்தாங்கன்னா எடப்பாடி ஓரம் கட்டப்படுவார், அந்த ஒரு பயம்தான் இருக்கு. இப்போ இந்த ஏடிஎம்கே கட்சி அந்த ஒருத்தரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்போ ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு எடப்பாடி ஐயாவே எடுத்துக்கோங்க, தலைமை பொறுப்புல இருக்கீங்க அப்படின்னா உங்க கட்சிக்குள்ள இவ்வளவு குழப்பங்கள் வர்றதுக்கு விடவே கூடாது. வந்துருச்சு அப்படின்னாவே நீங்க அந்த தலைமை பொறுப்புக்கு ஏற்றவர் இல்ல, தகுதியானவர் இல்ல அப்படின்றதுதான் உண்மை. சோ அப்படி இருக்க போகும்போது அந்த கட்சி எவ்வளவு பெரிய கட்சி, எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதாவால வளர்க்கப்பட்ட அந்த கட்சியை வந்து இன்னமும் நூறு ஆண்டுகளுக்கு, நான் இல்லைனாலும் நூறு ஆண்டுகள் இந்த கட்சி இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த ஒரு கட்சியை இந்த மாதிரி நிறைய பிளவுகள் உள்ள வந்துருச்சு. சோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு செங்கோட்டையன் நினைக்கலாம். ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் வந்து நம்ம டிஎம்கேவை ஜெயிக்க முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நம்ம படுதோல்வியை சந்திச்சிட்டோம்னா கட்சி ஒண்ணுமே இல்லாம போயிரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும்னு நிறைய பேர், அதாவது செய்தி ஊடகங்கள்ல பேசுறாங்க இல்லையா, வாய்க்கு வாயை வாடகைக்கு விட்டு பேசுறவங்க, அவங்க எல்லாருமே வந்து இந்த கருத்து, ஆமா இந்த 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 கருத்து தான் சொல்றாங்க. ஆனா எனக்கு தெரிய வந்து இது பெரிய புஸ்வானமா போயிருமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரிதான் புஸ்வானமா போச்சு. சோ இந்த தடவையும் புஸ்வானமா போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செங்கோட்டையன் வந்து மூத்த தலைவர், அவர் சொல்றதை கேட்டு நடந்தால் ஒருவேளை அதிமுகவுக்கு விடிவு காலமா இருக்கும். இதுக்கு எடப்பாடியார் ஒத்துக்கிட்டு கொஞ்சம் இறங்கி வரணும், இறங்கி வரணும். வந்தால் மட்டும்தான். இப்ப எடப்பாடி ஐயா கூட இருக்கிற கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ கண்டிஷன்னால இருக்கிறாங்கன்னு வெளியில தெரியுது. இப்போ மதுரையில செல்லூர்ராஜ் பேச போகும்போது கூட நம்ம ஓபிஎஸ் ஐயாவை விமர்சிச்சு யாரும் பேசக்கூடாது, சின்னம்மாவை விமர்சிச்சு யாரும் பேசக்கூடாது அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. அப்படிங்கிற போகும்போது உள் மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். ஒருவேளை ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா அம்மாவால பதவி பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், ஓபிஎஸ்ஆல பதவி பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், இவங்களால லாபம் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கலாம். அந்த நன்றி கடனை வந்து இவர் ஒருத்தர் உள்ள வந்துட்டாரு, இவர் வந்து இப்போ கட்சி பொறுப்பு முழு அதிகாரத்துல இருக்கிறாப்ல, இவரை பகைச்சுக்கிட்டோம்னா நம்ம கட்சியில ஓரம் கட்டப்படுவோம் அப்படின்னு, அதாவது சின்ன சின்ன எம்எல்ஏக்கள் ரொம்ப காலமா கட்சியில இருக்கிறவங்க அவங்க வெளியில வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க வந்து வேற ஒண்ணுமே செய்ய முடியாது.
சரி, இவ்வளவு சொல்றீங்க.
ம்
இப்போ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல, நிறைய பேர் மனசுல இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது. நிறைய பேர் நம்ம பார்த்துட்டோம். அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வெளியே வர வேண்டியது.
அவங்க எல்லாம் ஒண்ணு சேர விடணும்ல, முத ஒண்ணு சேர்றதுக்கு வரணும்ல. இப்போ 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 செல்லூர் ராஜு இருக்காரு, அவருக்கு வந்து சசிகலா அம்மாவை இணைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. இதை போய் யார்கிட்ட போய் பேச முடியும்? அவருக்கு அவர் மாதிரியே இன்னொரு எம்எல்ஏ போய் பேசணும். அந்த எம்எல்ஏ வந்து எடப்பாடியோட ஆளா இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. இப்ப பேசணும் அப்படின்னோம்னா அவரு போய் எடப்பாடி என்ன சொல்லுவாரு, செல்லூர் ராஜு இந்த மாதிரி கருத்துக்களை வெளியிட்டு இருக்காரு, ஒருவேளை இவர் வந்து விலகி போறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா செல்லூர் ராஜு மேல இப்ப ஏதாவது ஒரு டிமாண்ட் வைப்பாங்க, அவரோட பொசிஷனுக்கு ஏதாவது ஒரு டிமாண்ட் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால வெளியில சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால இப்போ செங்கோட்டையன் வாய் திறந்தால் நிறைய விடிவு காலங்கள் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.